வணக்கம் ரசிக பெருமக்களே. இன்றைக்கி வந்து காலாண்டர் ஜோசியம் யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி இருபத்தி ஏழு. இன்றைக்கி சமநோக்கு நாள். இப்போ ராசி பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இன்றைய ராசி பலன் மேஷ ராசி மேஷ ராசி விருத்தி, ரிஷபம் ராசி நலம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு நலம்னா எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி மேஷ ராசி மேஷ ராசிக்காரங்களுக்கு விருத்தி, எல்லாமே உங்களுக்கும் நல்ல விஷயமாக தான் இன்றைக்கி நடக்கும். மிதுனம் ராசி ஓய்வு. மிதுனம் ஓய்வு. ஓய்வுன்னா என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன வேலை செய்தாலும் அந்த வேலையில் வந்து ஒரு நிம்மதி இருக்கும், அதில் வந்து ஒரு ஓய்வு இருக்கும், ஒரு அமைதி இருக்கும். கடக ராசி சிரமம். இன்றைக்கி வந்து எந்த வேலை செஞ்சாலும் யார்கிட்டையும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதில் வந்து உங்களுக்கு பல சிரமங்கள் வந்து உண்டாகிறதுக்கு உள்ள வாய்ப்புகள் இருக்குது இன்னைக்கு. சிம்மம் லாபம். இன்றைக்கி உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து லாபஸ்தானத்தில் தான் இருக்குது. எந்த வேலை செஞ்சாலும் இல்லை யாராவது உங்களுக்கு பண உதவியோ பொருள் பொருள் உதவியோ கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு லாபம்தான். கன்னி நட்பு. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நட்பை சம்பாதிங்க. எல்லாத்தையும் வந்து அன்பாக இருங்க, நட்பாக இருங்க. அந்த நட்பு உங்களை வந்து உயர்த்தும். துலாம் ராசி பக்தி. எல்லாட்டையும் தாய் தகப்பன்லாம் வந்து கொஞ்சம் பக்தியாக இருங்க. தெய்வ வழிபாடு வந்து அதிகமாக கும்பிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும், நல்லதாக அமையும்.
விருச்சக ராசி இன்னைக்கு வந்து நன்மை உங்களுக்கு. எங்கே போனாலும் எந்த வேலை செய்தாலும் அதில் வந்து உங்களுக்கு நன்மை இருக்குது. இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். தனுசு ராசி வெற்றி. உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை தரும். வேலை செய்தாலும் வெற்றி, எந்த காரியங்கள் செய்தாலும் அதில் வந்து உங்களுக்கு ஒரு வெற்றியை வந்து இந்த நாள் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். மகரம் ராசி களிப்பு, சோர்வு இருக்கக்கூடாது. கும்பம் சோர்வு. இந்த கும்பராசி வந்து வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு சோர்வுல இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து உற்சாகமாக இந்த நாளில் வந்து இருங்க. சோர்வு அடையாதீங்க. சுறுசுறுப்பாக ஒவ்வொரு வேலையும் செய்யுங்கள். அப்போ உங்களுக்கு மனச்சோர்வு போகும். உற்சாகத்தை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. மீன ராசி போட்டி. மீன ராசிக்கு வந்து இன்றைக்கி வந்து போட்டி இருக்குது. அந்த போட்டி பொறாமையெல்லாம் வந்து தயவு செஞ்சு கொள்ளாதீங்க. போட்டி வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து இருக்கணும். அதை போட்டியாக முடிஞ்சிடக்கூடாது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். போட்டி இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்க. மனிதனுக்கு ஒரு போட்டி வேணும். போட்டி இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்க. இன்றைய ராசி பலன் வந்து உங்களுக்கு இவ்வளோதான். இன்றைக்கி யார் யாருக்கு என்னன்னு பார்த்துருவோம். இன்றைக்கி சந்திராஷ்டமம் எந்த ராசிக்கு இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி சந்திராஷ்டமம் வந்து புரட்டாதி நட்சத்திரத்துக்கும் உத்திராட்டி உத்திராடி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. தயவு செஞ்சு யார்கிட்டையும் வந்து அதிகமாக பேசாதீங்க, லிமிட்டாக பேசிக்கோங்க. பல வம்புகள் வந்து சேரும். இதுதான் இன்றைக்கி வந்து மருத்துவ குறிப்பு, சித்த மருத்துவ குறிப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். கரப்பான்பூச்சி கடித்த இடத்தில் வேப்பலையும் மஞ்சளையும் அரைத்து போட்டால் வலி குறையும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரப்பான்பூச்சி வந்து நைட்டில் படுத்திருக்கும்போது அது வந்து கடிச்சிருச்சுன்னா நீங்கள் வந்து கடித்த இடத்துல வந்து வேப்பிலையும் மஞ்சளையும் வந்து போட்டிங்கன்னா அது வந்து வலி குறையும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மருத்துவ குறிப்பில் வந்து போட்டிருக்காங்க.
எந்த பிரச்சனையும் மௌனமாக அணுகுங்கள். இன்றைக்கி வந்து காலண்டர் தத்துவத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த பிரச்சனையும் மௌனமாக அணுகுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்றைய காலண்டர் தத்துவம் இதுதான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.